ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராம் வந்து சொல்கிறாங்க, பத்மா நீயும் சரி சீனுவும் அவன் மாயா மூணுருமே வந்து வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, நீங்கள் மூணுருமே வீட்டை விட்டு போகணும் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே வந்து அவங்க ஜானகி வந்து தடுக்கிறாங்க. மாயா எதுக்காக வீட்டை விட்டு போகணும், சொல்ல போனாக்க அவங்க யாருமே வீட்டை விட்டு போக மாட்டாங்க, அவங்க இங்கே தான் இருப்பாங்க அப்படின்னு சொன்னதுமே இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ரகுராம் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ஜானகி, நான் நம்ம ரெண்டு பேரும் இத்தனை வருஷம் வாழ்ந்த வாழ்க்கையில நீ என்ன எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசினது கிடையாது, இன்னைக்கு என்னன்னா இந்த மாயாவுக்காக நீ என்ன எதிர்க்க துணிஞ்சிட்டி அப்படிங்கும்போது, ஆமாங்க மாயா செய்ததுல எந்த தப்புமே கிடையாது, அதனால தான் நான் மாயாவுக்காக நான் துணையாக இருக்கிறேன், அதனால மாயாவும் சரி கதிரும் சரி அவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு போக மாட்டாங்க, அவங்க இங்கே தான் இருப்பாங்க, அப்படி அவங்க வீட்டை விட்டு போகணும்னு சொல்லி நீங்கள் நினைச்சீங்கன்னா நானும் அவங்களோட சேர்ந்து வீட்டை விட்டு போயிருந்தேன் அப்படிங்கிறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ரகுராம் பார்த்தோம்னா எதுவுமே பேசாமல் அவங்க அமைதியாக அவங்க வீட்டுக்குள்ளே போகிறாங்க. போயிட்டு வரும்போது ஒரு குடம் நிறைய தண்ணி எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்ததுமே இன்னும் மேலும் சரிதான், எனக்கும் இவளுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தலையில வந்து அந்த தண்ணி கோரி ஊற்றிருந்தாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரகுராம் வந்து சோகத்தோடு இருக்கும்போது அப்போ ஜானகி சொல்கிறாங்க, நீங்கள் இப்படி ஒரு முடிவு எடுப்பீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இத்தனை வருஷம் நான் உங்க கூட வாழ்ந்திருக்கிறேன், ஆனால் என்னை கொஞ்சம் கூட நீங்கள் புரிஞ்சிக்காம இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லவும் அப்போ எல்லாருமே வந்து ஜானகியை சமாதானப்படுத்துதாங்க. நான் வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லும் போது அப்போ எல்லாருமே சொல்கிறாங்க, என்ன நீங்கள் இப்படி ஒரு முடிவு எடுக்கலாமா, அண்ணன் தான் இப்படி பேசுகிறாருன்னா நீங்களும் இந்த மாதிரிக்கு நீங்கள் பேசிட்டீங்களே, நீங்கள் வீட்டை விட்டு போகிறேன்னு எப்படி நீங்கள் எப்படி சொல்லலாம், சொல்ல போனாக்கி இந்த வீட்டுக்கு வந்து ஒரே மருமகன் நீங்கள் தான், நீங்கள் எப்படி நீங்கள் வீட்டை விட்டு போகலாம் அப்படிங்கும்போது நான் இந்த வீட்டுக்கு வந்த மருமகன்னு சொல்கிறீங்க, அதே போல தானே இப்போ மாயா வந்து வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கிறா, அவளை மட்டும் எப்படி நீங்கள் வீட்டை விட்டு போக சொல்லலாம், சொல்ல போனாக்கி அவன் மேலே எந்த தப்புமே கிடையாது, அது போக போக உங்களுக்கே புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் கேட்டுட்டு ரகுராம் வந்து சொல்றாங்க, நீ என்ன சொன்னாலும் சரிதான், இன்னும் நான் வந்து உங்க கூட பேச போறது இல்லை அப்படின்றதாங்க. உடனே தனம் வந்து அவங்க ரகுராம கட்டி பிடிச்சி அவங்க அழுதுட்டு இருக்கிறாங்க. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுட்டு இருக்கும்போது அப்போ வந்து உடனே ரகுராம வந்து கண்கலங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. தனம் நீ தான் தனம் என் பொண்ணு, இன்னும் வந்து யாருமே என் பொண்ணு கிடையாது, உன் ஒருத்திக்காக தான் நான் வாழ போறேன் வாமா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போறாங்க. அடுத்து இதெல்லாம் பார்த்துட்டு மாயாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ வந்து எல்லாருமே வீட்டுக்குள்ள போயிடவும் அப்போ மாயா அவங்க கதிர் ஜானகி இவங்க மூணு மட்டும் வீட்டு வாசல்ல நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ மாயாவும் கதிரும் வந்து ஜானகிட்ட சொல்றாங்க, எதுக்காக பெரியம்மா நீங்க இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தீங்க, சொல்ல போனாக்கி நானும் கதிரும் வீட்டை விட்டு போயிருப்போம்ல, நீங்க எதுக்காக இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னு சொல்லவும் அப்ப ஜானகி சொல்றாங்க, நீங்க ரெண்டு பேரும் தனத்துக்காக தானே இந்த மாதிரி நீங்க முடிவு எடுத்திருக்கிறீங்க, சொல்ல போனா அவ வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக தான் நீங்க இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்கிறீங்க, இந்த உண்மை தெரிஞ்சா கண்டிப்பா வந்து தனம் தாங்கிடவே மாட்டா, அதனால தானே நம்ம இந்த உண்மையை மறைச்சிட்டோம், ஆனா அவ வாழ்க்கையை காப்பாத்த போய் நீங்க ரெண்டு பேரும் எதுக்காக வாழ்க்கையை இழந்துட்டு இருக்கணும், அதனாலதான் நான் இந்த மாதிரிக்கு முடிவெடுத்தேன், அவர் வேணா என்கிட்ட கோவிச்சுக்கிட்டு இருக்கட்டும், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனா நீங்க ரெண்டு பேரும் சின்ன சிறுசுங்க, இன்னும் தான் உங்க வாழ்க்கையை நீங்க தொடங்க போறீங்க, உங்க வாழ்க்கை தான் இனிமேல் எனக்கு முக்கியம், அதுக்காக நான் என்னமோ நான் பண்ண தயாராகிட்டேன், வாங்க நம்ம வீட்டுக்குள்ள போகலாம் அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து மாயாவையும் கதிரையும் அவங்க வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போறாங்க.
அடுத்ததா பார்த்தோம்னா தனத்தை தான் காட்டுறாங்க. தனா வந்து ரூமில் உட்காந்து அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே கதிர் வராங்க. கதிர் வந்ததுமே தனா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் உடனே தனா வந்து கதிரை பார்த்ததுமே பயங்கரமாக கோவத்தோட வந்து கதிரை போட்டு அடி அடின்னு போட்டு அடிக்கிறாங்க. என் வாழ்க்கையே கெடுத்துட்டியே, சொல்ல போனாக்கி என் கல்யாணத்தை நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன், அதே மாதிரிக்கு நீ செய்துட்டியே, இப்படிலாம் பண்ணுவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. உனக்கு துணையா அந்த மாயாவும் இந்த மாதிரிலாம் எனக்கு துரோகம் பண்ணிட்டால, நீங்க ரெண்டு பேரும் எனக்கு பண்ணின தப்பு நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து கதிர் சொல்றாங்க, தனா நான் சொல்றதை கேளு, உனக்கு நான் தாலியை கட்டி கணவராக இருக்கலாம், ஆனால் உண்மையிலே சொல்ல போனாக்கி அந்த கணவர் கூட எந்த அங்கீகாரத்தையும் நான் வந்து எடுத்துக்கவே மாட்டேன். சொல்லப்போனால் உனக்கு வந்து ஒரு வேலைக்காரனாக தான் நான் இருப்பேன். நீ வந்து உன்னுடைய லட்சியத்துக்காக அந்த விளையாட்டு விளையாடுறீங்களா, அதுக்காக நீ என்னனாலும் பண்ணிக்கோ, உனக்கு நான் துணையாக இருப்பேன். ஆனால் கார்த்தி மட்டும் நீ கல்யாணம் பண்ணியிருந்தேன்னா உன்னோட வாழ்க்கை வந்து நல்லாவே இருந்திருக்காது. அது போக போக ஒரு நாள் நீ புரிஞ்சுப்ப தனா அப்படிங்கும்போது, என்னடா நீ பேசிட்டு இருக்கிற, சொல்ல போனாக்கி கார்த்தி வந்து கெட்டவர்னு சொல்லிட்டு இருக்கிறியா என்ன, அவர் எவ்வளோ நல்லவர், எனக்காக அவர் என்னெல்லாம் பண்ணியிருக்காருன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். ஆனால் நீ வந்து அவர் பொல்லாதவர் நல்லவர் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருந்து என் மனசை வந்து மாத்திரம் சொல்லி நீ வந்து சொல்லிட்டு இருக்கிறியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் போட்டு கதிரை போட்டு அவங்க அடிச்சிட்டு இருக்கிறாங்க. என் வாழ்க்கையை நாசம் பண்ணி கெடுத்துட்டியே, நீலாம் எனக்கு ஒரு புருஷனே கிடையாது, ஊர் உலகத்துக்கு வேணா நீ வந்து என் புருஷனா இருக்கலாம், ஆனால் அந்த வீட்டுக்குள்ள ஒரு வேலைக்காரனை கூட நான் மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கண்ணா பண்ணு திட்டிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா மாயாவையும் சீனியும் தான் காட்டுறாங்க. மாயா வந்து அங்கே சீனு ரூமுக்கு வராங்க. வந்ததுமே வந்து சீனு வந்து ரொம்பவே கோவத்தோட அவங்க பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆனால் நீலாம் இந்த மாதிரி துரோகம் பண்ணுவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அத்தைக்காக தான் ஊர் பஞ்சாயத்தில் நான் வந்து இந்த மாதிரிக்கு சொல்ல வேண்டியதாக ஆகிப்போச்சுது. ஆனால் நான் உன்னை எந்த அளவுக்கு லவ் பண்ணி நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஆனால் இப்படிலாம் நீ இருப்பேன்னு சொல்லி நினைக்கவே இல்லை. இதுக்கு மேலேயும் சரி நான் வந்து உன்னை மனைவியை ஏற்றுப்பன்னு மட்டும் நினைக்கவே செய்யாத. அத்தைக்காக தான் நான் வந்து உன் கூட வாழ்றேன்னு சொன்னேனே தவிர என்னைக்குமே நீ என் மனசுல இடம் பிடிக்கவே முடியாது அப்படிங்கவும் அப்போ மாயா வந்து சொல்றாங்க, சீனு நான் சொல்றது கேளு, என்னுடைய நிலைமை நீ புரிஞ்சிக்கோ. சொல்ல போனாக்கி நான் வந்து எந்த தப்புமே பண்ணல, தனா வாழ்க்கையை வந்து கார்த்திகிட்ட இருந்து காப்பாத்திருக்கிற, என்னையா நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லும் போது, அப்படியே இருந்தா நீ இந்த உண்மையை வந்து நீ சொல்லியிருக்க வேண்டியது தானே, என்ன நடந்துச்சுன்னு நீ எல்லாரும் முன்னாடி சொல்லியிருக்க வேண்டியது தானே, ஆனா எதுவுமே நீ சொல்லலையே. சொல்ல போனாக்கி நீ இந்த குடும்பத்துக்கே நீ துரோகம் பண்ணியிருக்கிற, நான் உன்னை இப்படிலாம் வந்து நான் இருப்பேன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு அவங்க வந்து சீனு பேசிட்டு இருக்கவும் மாயா என்ன சொன்னாலும் சீனு கேட்குற நிலைமையில இல்லை. அதே மாதிரிக்கு இங்க பார்த்தோம்னா தனாவை தான் காட்டுறாங்க. தனா வந்து கதிர்கிட்ட சொல்றாங்க, நீ என்ன சொன்னாலும் சரிதான், உன்னை நான் எப்பவுமே சரி நான் புருஷனா நான் ஏத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இந்த எபிசோட எடுத்துட்டு போறாங்க. ரெண்டு பேருமே வந்து இந்த மாதிரிக்கு அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா மாயாவும் கதிரும் எந்த தப்புமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜானகிக்கு மட்டும் தான் இந்த உண்மை தெரியும். மற்ற எல்லாத்துக்குமே இந்த உண்மை தெரியாதனால எல்லாருமே இவங்க மூணு பேருமே தப்பாவே புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த உண்மையெல்லாம் அடுத்தது அவங்களுக்கெல்லாம் எப்ப தெரிய வரும்? சொல்ல போனாக்கி ரகுராமுக்கு இந்த உண்மையை வந்து ஜானகி சொன்னாங்கன்னா கண்டிப்பா ரகுராம் வந்து புரிஞ்சுப்பாங்க. ஆனா வந்து மாயா சொன்னதுனால அவங்க இந்த உண்மையை வந்து ஜானகி வந்து ரகுராம்கிட்ட சொல்லாம மறைச்சிருந்தாங்க. ஏன்னா தனாவை பத்தின உண்மை தெரிஞ்சா ரகுராமும் தனாவும் தாங்கிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி தான் இந்த கதையை எடுத்துட்டு போறாங்க. கதையை அடுத்ததா என்ன மாதிரிக்கு கொண்டுட்டு போனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இன்னொரு வீடியோல சந்திக்கலாம்.